அவர் செய்யாததுன்னு பார்த்தீங்கன்னா, மழைக்காலங்களில் கூட பாதிக்கப்பட்டப்ப கடந்த ஆண்டு வந்து பாதிக்கப்பட்டவங்களை வீட்டுக்கு அழைத்து தான் அவர் நிவாரணம் கொடுத்தாரே ஒழிய அவர் நேரில் போய் பார்க்கல. எல்லாரும் நாடகம் போடுறாங்க, ஃபோட்டோ ஷூட் பண்ணுறாங்கன்னாரு. இது ரொம்ப தவறான ஒரு வார்த்தை. சமீபத்திய உதாரணம், துப்புரவு பணியாளர்கள் போராட்டத்துக்கு களத்துக்கு எல்லாரும் போகும்பொழுது பாதிக்கப்பட்ட போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய துப்புரவு தொழிலாளர்களை வீட்டுக்கு அழைத்து பார்த்தார். அதற்கு அவங்களே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க, அவர் வந்தார்னா அங்கே டிராஃபிக் ஜாகமாகும், நாங்கள் தான் அவரை வர வைட்டோம், வர வேண்டாம்னு சொல்லிட்டோம். அது ஏற்புடைய பதில் இல்லை. போராட்டக்காரர்களே அவர்கள் களத்திற்கு போய் அது பாதிப்பு வரும் டிராஃபிக்னா இரவு நேரத்தில் போய் கூட பார்த்துருக்கலாம். ஏன்னா பதிமூன்று நாட்கள் அங்கே அவர்கள் உட்கார்ந்து போராடி கொண்டிருந்தார்கள். ஸோ அந்த விவகாரத்துலேயும் அவர் தெளிவாக அதை கையில் எடுக்கலை. அதை தாண்டி பல பிரச்சனைகளை அவர் வாய் திறக்கல. இப்போ உதாரணத்துக்கு இன்னொரு ரொம்ப முக்கியமான, அதாவது வந்து ஸ்டார் சைலன்சஸ்ன்னு சொல்லலாம், நட்சத்திர முத்திரை பொதிக்க வேண்டிய அவருடைய மௌனங்கள். உங்களுக்கு தெரியும், அஜித்குமார் மரணத்தில் வந்து கஸ்டோடியல் டெத்தில் பேசினார், நிவாரணம் கொடுத்தாரு, ஸ்பாட்டுக்கே போனார். ஆனால் கவின் விவகாரத்தில் ஒரு வாயை திறக்கல.